முருகனின் வரலாறு. முருகன் சிவபெருமான் மற்றும் பார்வதி அம்மனின் புதல்வர். அவர் தேவசேனைத் தலைவன், தேவதைகளின் படைகளை வழிநடத்துபவர். பிறப்பு. அசுரன் சூரபத்மன் உலகை வதைத்தபோது சிவபெருமானின் திருக்கண் அக்னியிலிருந்து 6 ஜோதிகள் தோன்றின. அவை சரவணப் பொய்கையில் 6 குழந்தைகளாகப் பிறந்து பின்னர் ஒன்றிணைந்து ஆறுமுகன் முருகன் ஆனார். வேல். பார்வதி தேவி அருளிய வேல் முருகனின் ஆயுதமாகியது. அதுவே அசுரனை அழித்து தர்மத்தை நிலைநிறுத்தியது. சூரசம்ஹாரம். முருகன் சூரபத்மன், சிம்மமுகன், தாரகாச்சூரன் ஆகிய அசுரர்களை வென்று தேவலோகத்துக்கு மீண்டும் அமைதியைத் தந்தார். 6 படை வீடு. முருகனுக்கான 6 முக்கிய திருத்தலங்கள். 1 திருப்பரங்குன்றம், 2 திருச்செந்தூர், 3 பழனி, 4 சுவாமிமலை, 5ஆம் திருத்தணிகை, 6ஆம் பழமுதிர் சோலை. அங்கே அவர் அருளால் பக்த